ஐயோ போச்சு, கேஸ் வேற முடிஞ்சிருச்சு.
இந்த மாதம் சம்பளமும் கடனுக்கே போயிரும் போல. சாப்பாடுக்கு என்ன பண்ண போறேன்னு தெரில.
ஐயோ இப்ப பணம் வேற கையில இல்லையே.
அம்மோ, சாப்பாடு ரெடியாச்சா? நான் வேலைக்கு கிளம்பிட்டேன்.
அச்சோ, கேஸ் வேற முடிஞ்சிச்சேங்க.
அதுக்குள்ள முடிஞ்சா? உனக்கு மட்டும் எப்படிதான் அவ்வளோ சீக்கிரம் கேஸ் முடியுமோ? அம்மோ, குளிக்க சுடு தண்ணி வச்சு தரையா?
நம்ம கிட்ட கரண்ட் அடுப்பா இருக்கு. டெய்லி சுடு தண்ணியில தான் குளிக்கணுமா?
இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் வச்சு தாமோ, ப்ளீஸ் அம்மோ, ப்ளீஸ்.
அக்கா, எங்க வீட்டுல கேஸ் தீர்ந்து போச்சு. ஒரு 2 விசில் மட்டும் வச்சுட்டாங்கக்கா.
கேஸ் எங்களுக்கே இல்ல, இது உங்களுக்கு வேறயா? சரி கூடு.
இந்தாங்கக்கா.
எனக்கு சாப்பாடு வேணாம், நான் வேலைக்கு கிளம்புறேன்.
ஏங்க இருங்க, விசில் ஆறிடுச்சு.
இதுக்கு மேலே சாப்பிட்டா எப்போ கிளம்புறது? நான் வரேன்.
ஏங்க ஏங்க, காலையில மெனக்கிட்டு செஞ்சா கடைசியில நான் தப்பு பண்ண மாதிரி என் மேல எரிஞ்சு விழுறாங்க.